ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஐஸ்கிரீம் எப்படி பண்ணலாங்கிறது இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை லிட்ரு பால் நான் எடுத்துருக்கிறேன். பாலில் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அதே அரை லிட்ரு பாலில் நம்ம இப்போ காய்ச்சிட்டு வரலாம். காய்ச்சறதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து ரெண்டு ஸ்பூனு பால் நம்ம எடுத்து தனியாக எடுத்து வைக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூனு பால் தனியாக எடுத்து வைக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம பாலை வச்சுட்டு காய்ச்சி எடுத்துடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் பால் எடுத்து வச்சுருக்கிறதுல வந்து ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நம்ம நல்லா கலக்கி கட்டை இல்லாமல் கலக்கி எடுத்து வைக்கலாம். கட்டையெல்லாம் இருக்கக்கூடாது, ஒன்றும் இல்லாமல் கலக்கி எடுக்கலாம். இப்போ பால் நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த சிம்பில் வச்சு கொஞ்சம் பால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம பாலில் போட்டு நான் கலக்கி வச்சுருக்கிறோம். அது வந்து இதில் ஊற்றி நல்லா இலக்கி விட்டுறலாம். ஊற்றுனதுமே நல்லா இலக்கி விட்டுறணும், இல்லைன்னா கட்டை பிடிக்கும். ஊற்றி நல்லா சிம்பிளே வச்சு நல்லா வேக வச்சிடலாம். பாருங்க, கட்டி ஆகுது பாருங்க. நல்லா நல்லா தழைச்சி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சிடலாம். நம்ம நல்லா ஆறுச்சுன்னா நல்லா இன்னும் கட்டி ஆயிரும். இப்போ வந்து நல்லா சூடாகிட்டு இருக்குது. இதுலேயே வந்து நாலு ஸ்பூன் சர்க்கரை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ அதிகமாக நம்ம சர்க்கரை போட வேண்டாம். என்னென்னா மாம்பழத்தில் நான் ஐஸ்கிரீம் பண்ண போகிறேன். அதனால் நல்லா பழுத்த மாம்பழம் நல்லா இனிப்பாக இருக்குது. அதனால் இனிப்பு பார்த்து நம்ம மாம்பழம் எப்படி இனிப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போ நல்லா மாம்பழம் இனிப்பாக இருக்குது. அதனால் நான் ஒரு நாலு ஸ்பூன் மட்டும் சர்க்கரை போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா சூடாகட்டும். சர்க்கரையெல்லாம் நல்லா கலங்கட்டும். நல்லா கட்டி ஆகுது. இப்போ நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்க. இனி நல்லா ஆற வச்சிடலாம். இனி நல்லா ஆறிச்சின்னு சொன்னாலும் கட்டி ஆயிரும். அப்படி இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு மாம்பழம் மீடியம் சைஸில் நான் இப்போ கட் பண்ணி தோல் பின்னாடி இருக்கிற தோலெல்லாம் எடுத்து நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அரைக்கலாம்.
இப்போ அரைச்சிட்டு வரலாம். இப்போ அரைச்சாச்சு. இது அரைச்சதுலேயே நம்ம வந்து இப்போ பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கிறோமில்ல, அந்த இது வந்து இதில் ஊற்றி கொட்டிடலாம். இப்போ இது ரெண்டு நிமிஷம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட் கலர் மஞ்சள் கொஞ்சம் போட்டுடலாம். கொஞ்சம் கலர் நல்லா தூக்கலாக தெரியும். தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் போட்டிருக்கிறேன். இதையும் ஒன்று கூடிய ஒரு சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், கலர் வந்து நல்லா தூக்கலாக இருக்குது பாருங்க. இப்போ வந்து இந்த மாதிரி டப்பாவில் ஊற்றி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு டப்பாவில். இதே மாதிரி தான் போட்டு எல்லாம் கரெக்ட் பண்ணி மூடி போட்டு நல்லா ஃப்ரிட்ஜருக்குள்ளே போட்டு வச்சிடணும். ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜருக்குள்ளே போட்டு நல்லா வச்சுட்டோங்கன்னா நல்லா கட்டி ஆயிரும். சூப்பரான ஐஸு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஃப்ரிட்ஜருக்குள்ளே போட்டு வச்சிடலாம். ஃப்ரிட்ஜருக்குள்ளே போட்டு நம்ம ஒரு எட்டு மணி நேரம் போட்டு வைக்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் கழிஞ்சு பார்க்கலாம். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். ஐஸு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. கரண்டி வச்சு இந்த மாதிரி நம்ம எடுத்து பாருங்கள், ஐஸ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஐஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.